Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chennai புறநகர் பகுதியான கூடுவாஞ்சேரியில் வெள்ளம் சூழ்ந்ததாக Tamil janam செய்தி வெளியிட்ட சில மணி நேரத்தில் போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சம்பத் வழங்க கேட்கலாம். சம்பத், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை எதிரொலியாக சென்னையில் கடந்த 48 மணி நேரமாக பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த சூழலில் சென்னையின் புறநகர் பகுதிகளான கூடுவாஞ்சேரி, தாம்பரம், முடிச்சூர், பெருங்களத்தூர் போன்ற பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து மக்கள் கடும் சிரமத்திற்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக Tamil janam செய்தி குழு தொடர்ச்சியாக களத்திற்கு சென்று மக்களின் கோரிக்கைகள் மற்றும் மக்கள் சந்தித்து வரும் பிரச்சனைகள் குறித்து நேரடியாக செய்தியாக வெளியிடப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் காலை முதலாக கூடுவாஞ்சேரி பகுதிக்குட்பட்ட விஷ்ணுபிரியா நகரில் குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் புகுந்து மக்கள் சந்தித்து வர இன்னல்களை செய்தியாக வெளியிட்டு வந்தோம். இந்த நிலையில் அச்செய்தி எதிரொலியாக செய்தி வெளியிட்ட சில மணி நேரத்தில் கூடுவாஞ்சேரி காவல்துறையினர் காவல் ஆய்வாளர் நெடுமாறன் தலைமையில் சுமார் 10க்கும் மேற்பட்ட போலீசார் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். சுமார் 3 காவல்துறை வாகனங்களில் 10க்கும் மேற்பட்ட போலீசார் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு விரைந்துள்ளனர். தற்பொழுது மழைநீர் வடிகால் ஏற்பட்டுள்ள அடைப்புகளை அகற்றும் பணியிலும் போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். அதேபோல் அப்பகுதி மக்களுக்கு தேவையான உதவிகளை காவல்துறையினர் கேட்டு அதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். வெள்ளம் பாதிக்கப்பட்ட விஷ்ணுபிரியா நகர் பகுதியில் நீண்ட நேரமாக எந்த ஒரு நிவாரணமும் மீட்பு நடவடிக்கையும் மேற்கொள்ளாத நிலையில் களத்தில் சென்று Tamil janam செய்தி எதிரொலியாக வெளியிடப்பட்ட செய்தியின் காரணமாக காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சம்பத்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.